நண்பர்களே, இன்று நாம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் இடம்பெற்றிருக்கிற பெருமாள் திருமொழியில் குலசேகர ஆழ்வாரின் ஒரு செய்தியை கவனிக்க இருக்கிறோம். தரு துயரம் தடாயேல் உன் சரணல்லால் சரணில்லை, விரை குழுவு மலர்பொழில் சூழ் வித்துவக்கோட்டம்மானே, அரிசினத்தான் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்ற அவள் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே என்பது அப்பாடல். இந்த பாடலின் கடைசி இரண்டு வரிகளின் மீது நாம் இந்த கவனம் செலுத்த இருக்கிறோம். ஒரு குழந்தையை அந்த குழந்தையினுடைய தந்தை அடித்தால் அந்த குழந்தை அம்மா என்று அழும். ஒருவேளை பள்ளியிலே இருக்கிற ஆசிரியர் அடித்தால் அந்த குழந்தை அம்மா என்றுதான் அழும். வீட்டிலே இருக்கிற அண்ணனோ அக்காவோ அடித்தால் கூட அந்த குழந்தை அம்மா என்றுதான் அழும். அதுவரையில் நமக்கு தெரியும். ஆனால் ஒருவேளை அம்மா அடித்தால் அந்த குழந்தை என்ன செய்யும்? அம்மா அடித்தால் அந்த குழந்தை அம்மா என்று அழுது அந்த தாயின் கால்களையே பற்றி கொள்ளும். அதுபோல எனக்கு வாழ்க்கையிலே நீ துயரங்களை தந்தாலும் வித்துவக்கோட்டம்மானே உன்னிடத்திலேதான் நான் வந்து தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருப்பேன் என்று குலசேகர ஆழ்வார் அந்த பாடலை வடிவமைத்திருக்கிறார். இதில் இரண்டு கோணங்களிலே நாம் உளவியல் செய்திகளை கவனிக்க முடியும். ஒன்று என்னவென்றால், ஒரு குழந்தை வளர் இளம் பருவத்தை தொடுகிற வரையில், கிட்டத்தட்ட 15-18 வயது எட்டி பிடிக்கிற வரையில் அந்த குழந்தைகளின் உலகமாக இருப்பவர்கள் பெற்றோர்கள் தான் என்பதால், தான் கோபம் கொள்ளுகிற நிலை தந்தைக்கோ தாய்க்கோ ஏற்பட்டால் அவர்கள் அதை உடனடியாக மறந்து அந்த குழந்தையின் மீது அன்பு செலுத்த வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நண்பர்கள் என்கிற புது நம்பிக்கைக்குரிய வளையத்தை அவர்கள் பெற்றிருந்திருக்க மாட்டார்கள். இன்னொரு கோணத்தில் பார்ப்பது என்று சொன்னால், சற்று முன் தன் தாய்தான் அடித்தாள் என்பதை அந்த குழந்தை உடனடியாக மறந்து போய் தாயினிடத்திலே அன்பு செலுத்துகிறது. ஆனால் வளர்ந்திருக்கிற நாம் எல்லோரும் அப்படி இருக்கிறோமா என்றால் இல்லை. 10 ஆண்டுகளுக்கு முன் உதவி செய்யாமல் போன நண்பனை குறித்தும், 10வது படித்துக் கொண்டிருக்கிற போது விடைத்தாளை நமக்கு காண்பிக்காமல் விட்ட நண்பன் மீதும் இன்றும் கோபத்தோடு இருக்கிறோம். என்றைக்கோ ஒரு நாள் காது குத்தி பத்திரிகையிலே தாய் மாமனுடைய பெயரின் எழுத்து அளவு சிறியதாக இருந்தது என்பதற்காக கோபித்துக் கொண்டு குடும்பமே பகையான செய்திகள் இருக்கின்றன. எனவே குழந்தையை போன்ற அன்போடு பெரியவர்களாகிய நாம் இருப்போம் என்பதும், நமது வீட்டிலே இருக்கிற குழந்தைகள் மீது நாம் கோபப்பட நேர்ந்தால் பெற்றோர்கள் நிலையிலே இருக்கிற தாயும் தந்தையும் தான் அந்த குழந்தைக்கு உலகமாக இருக்கிறோம் என்பதை தெரிந்து கோபத்தை நீட்டிக்காமல் அன்பு பாராட்டுவோம். அரிசினத்தால் ஈன்ற தாய் அகற்றிடினும் மற்ற அவள் அருள் நினைந்தே அழும் குழவி அதுவே போன்றிருந்தேனே. நன்றி.